ஹாய் காய்ஸ், இப்போ வந்து தென்னை மரத்துக்கு வந்துட்டு ஒரு புதுவிதமான ஒரு நோய் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே ஒரு தாக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த நோய்க்கு என்ன தீர்வுங்கிறத பார்ப்போம். அது வந்து நம்ம கண்டுலையும், நம்ம தோட்டத்தில் நம்ம கண்டுலையும் ஒரு கண்டை அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி ஒரு கண்டை அஃபெக்ட் பண்ணிருந்துச்சு, அதை காப்பாற்றிட்டோம். இப்போ இன்னொரு கண்டு வந்து அடி எடுத்து வச்சுருக்கு. அந்த கண்டை நான் ஓப்பன் பண்ணால வீடியோ எடுக்கல, சாரி காய்ஸ். அடுத்த வாட்டி ஏதாவது ஒன்று தாக்குச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். அது வந்து குருத்தல்கள் நோயின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வண்டு ஒன்று இருக்கும். குருத்தில் வந்துட்டு தென்னை மரத்தோட குருத்தை போய் கரெக்டாக உள்ளே உட்காந்துக்கிட்டு பூராத்தையும் தின்றும். தின்னுட்டு அந்த குருத்தையே காய விட்டுரும். காய விட்டு செஞ்சோன்னா அந்த தென்னை மரம் வளரவே வளராது, அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கு என்ன தீர்வுனா, இந்த மாதிரி மட்டையெல்லாம் ஒன்றா இருந்துச்சு, கும்பலாக இருக்கும். அந்த மட்டையை பூரா நம்ம ஃபஸ்ட்டு ஒன் சைடாக வெளியில் இப்படி மிதிச்சு விடணும். கால்ட்டு மிதிச்சு விடணும். அப்படியே மிதிச்சு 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 மட்டையை பூரா அகட்டி விடணும். இந்த மாதிரி நல்லா நான் அகட்டி விட்டுட்டேன் ஆல்ரெடி. அடுத்த வாட்டி பண்ணும்போது வீடியோ எடுத்து போடுறேன். அகட்டி விட்டுட்டு அந்த குருத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு இருக்கும். அந்த குருத்தை மட்டும் விட்டுட்டு நல்லா வெயில் படுற மாதிரி விட்டுறணும். குருத்தில் தண்ணி லைட்டாக விட்டுறணும். தண்ணி விட்டுட்டு குருத்தை நல்லா அதை இது க்ளீன் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டுட்டு 810 இருக்குது தெரியுமா, இந்த எறும்புக்கெல்லாம் போடுவாங்க. அது நல்லா தண்ணியில் குழப்பிட்டு அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறணும் குருத்தில். அப்போ தான் இந்த குருத்தல்கள் நோய் வந்து இந்த வண்டு வந்து சாகும். உள்ளுக்குள்ளே இருக்க புழு பூச்சி இருந்தாலும் செத்துரும். மரம் வந்து வேகமாக எந்திரிக்கும். அப்போனா மட்டும்தான் அந்த மரத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா டோட்டலாகவே முடிச்சிடும் அந்த மரத்தை. ஆல்ரெடி இந்த மாதிரி ஒன்று வந்துருந்துச்சு இன்னொரு மரத்தில், அதை காப்பாற்றிட்டோம். அந்த மாதிரி பண்ணி அந்த மரத்தையும் பார்ப்போம் வாங்க. அது தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கான்னு பார்த்தீங்களா? இந்த மரம் தாங்க. இந்த மரத்துக்கு தான் அந்த இதே நோய் வந்துருந்துச்சு. இதே மாதிரி மருத்துவ முறைகள்லாம் செஞ்சு இந்த மரத்தை காப்பாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மட்டை, இந்த பார்த்தீங்களா, இதுதான். இது குருத்தா உடையில இந்த மட்டையவே டோட்டலாகவே முடிச்சு வச்சுருந்துச்சு. இந்த குருத்தை வர விடாமல் ஃபுல்லாகவே தின்னு தின்னு அரிச்சு அரிச்சு வச்சுருந்துச்சு. ஒரு பூச்சி இருந்துட்டு இந்த பாருங்க, அந்த மட்டையை வெட்டி எடுத்துட்டேன் தனியாகவே. அதுக்கப்புறம் அந்த மாதிரி மட்டையை கட்டி விட்டுட்டு குருத்தில் இந்த மாதிரி மருந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வளர்ந்த குருத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா பச்சை பசேன்ட்டு. இப்படி தான் இந்த மரத்தை காப்பாற்றணும். இல்லைன்னா டோட்டலாக அடியாக இருக்கும். பார்த்துருந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். Bye, love you all.